வேலை இல்லாதவன் தான் வேலை தெரிஞ்சவன் தான் வீரமான வேலைக்காரன். லலலா. என்ன ஓனர், எங்கே வெளியே கிளம்பிட்டீங்களா?
நானா கடைக்கு போயிட்டு இருக்கேன். ஆமா, நீ எங்க கிளம்பிட்ட?
நூறு நாள் வேலைக்கு ஓனர்.
ஓ, நோகாம நோம்பு கும்பிட போற.
என்ன ஓனர் இப்படி சொல்லிட்டீங்க?
ஆ, வேலையா?
நான் வேலை செய்ய மாட்டேனா?
நூறு நாள் வேலை லட்சணம் தான் எனக்கு தெரியுமே.
ஆ,
பத்து வருஷமா நூறு நாள் வேலை செய்றீங்க. ஒரு குளம் வெட்டலை, ஒரு ஏரி வெட்டலை. ஒழுங்கா எல்லாரும் வேலை செஞ்சிருந்தா நாலு ஏரி வெட்டியிருக்கலாம், எத்தனையோ குளங்களை வெட்டியிருக்கலாம். அது இல்லை, ஊர் சுற்றி வீட்டை சுற்றி செடி வச்சிருந்தா முதுமலை மாதிரி நம்ம தமிழ்நாடே காடாக இருக்கும். சிலு சிலுன்னு காற்று வந்திருக்கும், மழை பெஞ்சிருக்கும். நூறு நாள் என்ற பேர்ல காத்தாய் வந்து ராமாயி வீட்டில் பேசின ஊர்கதையை ஒட்டு மொத்தமாக நூறு நாள் வேலையில் எல்லா பொம்பளையும் பேசுகிறாங்க. யார் எவனோட போயிட்டா, யார் எவனோ வச்சிருக்கா, மாமியார் எப்படி கொல்லலாம், மருமகளை எப்படி கொல்லலாம், இதுதான் நூறு நாள் வேலை நடக்குது. அப்புறம் எப்படிடா நம்ம நாடு வல்லரசாகும்?
ஒன்றும் புரியலையே.
விவசாயத்துக்கு கூலிக்கு ஆள் போயிட்டு இருந்தாங்க. இப்போ நூறு நாள் வேலைக்கு போகிறதுனால விவசாயத்துக்கு ஆளே கிடைக்கிறது இல்லை. ஏன்னா விவசாயத்துக்கு வேலைக்கு போனால் அங்கே வேலை செய்யணும். இங்கன்னா ஓபி அடிச்சுட்டு ஊருக்கு அதை பேசிட்டு காசு வாங்கிடலாம்.
நம்ம வாய் கொடுத்து தப்பாக போச்சோ?
இங்கே பார், கூவாத்து பக்கத்தில் போனால் நாரி தொலையுது. பத்து வருஷத்தில் க்ளீன் பண்ணியிருந்தா கூவம் ஆறு நல்லபடியாக இருந்திருக்கும். இதெல்லாம் நான் சொன்னேன்னு வச்சுக்குவேன், வீட்டாண்டா அடியாளோடு வந்துடுவாங்க. அப்புறம் நான் வெளியே தலை காட்ட முடியாது.
ஓனர் வேணுன்னா பாருங்க, நூறு நாள் வேலையில் ஒரு புரட்சியே பண்ணுறேன்.
ஆ ஆ ஓ ஆ,
அப்படி பண்ணலன்னு வையேன், என் பேர் ஒண்டி புலியே இல்லை.
என் தெரியாமல் கேட்குறேன், உனக்கு எவன்டா ஒண்டி புள்ளின்னு பேர் வச்சது?
நான் ஒத்தையில் பிறந்தேன், ஒண்டி புலின்னு பேர் வச்சிட்டாங்க.
மொத்தமாக பிறந்திருந்தா கூண்டு புள்ளின்னு பேர் வைப்பாங்களா?
ஆ, நீங்கள் இப்படியே நக்கல் பண்ணிட்டே இருங்க, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நான் புரட்சி பண்ண தான் போகிறேன்.
ஆ, ஓஹோ, இப்படி தான் எல்லாரும் புரட்சி பண்ணுற புரட்சி பண்ணுற எல்லா தலைவரும் வந்தாங்க. அவங்க குடும்பத்துக்காகவும் சொந்த பந்தங்களுக்கு சொத்து சேர்த்தது தான் மிச்சம். எல்லாம் தலையெழுத்து.
ஒண்டி புலியும் ஓனரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
டேய், சேர்லடா, அது ஷேர்.
ஓனர், உங்கள் அளவுக்கு நான் படிக்கல ஓனர்.
ம், சரி சரிடா. ம்.
மறக்காம ஓ சாரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.